வணக்கம் தோழர்களே. சட்டமன்றத்துல நிக்கிறாருங்க அந்த முதலமைச்சர். கண்ணீரோட நிக்கிறார், மிகுந்த துயரத்தோடு நிக்கிறாரு. எங்களை எல்லாரும் வெதிரியா பாத்துறாதீங்க அப்படின்னு கெஞ்சுறாரு. பாதிக்கப்பட்டவங்ககிட்ட நான் எந்த முகத்தோட பேசுவேன், நான் என்ன பேசுவேன், அந்த குழந்தைங்களுக்கு நான் என்ன ஆறுதல் சொல்ல போறேன் அப்படின்னு தழுதழுத்து அப்படியே மனசு உடைஞ்சு பேசுறாரு. யாரு? ஜம்மு காஷ்மீரினுடைய முதலமைச்சர் உமர் அப்துல்லா. இந்த உமர் அப்துல்லா இருக்காருயா, அவரு சட்டமன்றத்துல இன்னைக்கு பேசுனது ரத்த கண்ணீர் வர்ற ஒரு மேட்ருங்க. அதுக்கு முன்னாடி சில விஷயங்கள் நான் கிளியர் ஆக்கணும்னு நினைக்கிறேன். இந்த சங்கி கும்பல் கடந்த 2 நாளா என்ன பேசிட்டு இருக்காங்கன்னா, பகல்காம் தாக்குதலுக்கு காரணமே ஓமர் அப்துல்லா தான். இவர் தான் திட்டமிட்டு அங்க படைகளை எல்லாம் நிறுத்தல, இவர் தான் திட்டமிட்டு போலீஸ் அனுப்பல, அந்த பகுதியை நாங்களே பாத்துக்கிறோம்னு ஒன்றிய அரசு கிட்ட சொல்லிட்டாங்க, அதனால ஒன்றிய அரசு பார்க்கல அப்படின்னு புதுசு புதுசா வீடியோ போட்டு இந்த பழியை ஓமர் அப்துல்லா மேல போட்டிருக்கிறாங்க, காஷ்மீரி மக்கள் மீது போட்டிருக்கிறாங்க. இதுல அயோக்கியத்தனம் என்னன்னா, ஓமர் அப்துல்லா கையில எதுவுமே இல்லை. காஷ்மீரில் ராணுவ சிறப்பு சட்டம் நடப்புல இருக்கு, பயன்பாட்டுல இருக்கு. இந்த ராணுவ சிறப்பு சட்டம்னா என்ன? பயங்கரவாதம் இருக்கு, மிகப்பெரிய கலவரம் நடக்க போகுது, மிகப்பெரிய பிரச்சனைக்குள்ள ஒரு பகுதியா இருக்கு, எனவே அங்க ராணுவத்தை கொண்டு போய் நிப்பாட்டி அமைதியை நிலைநிறுத்துவதுதான் ராணுவ சிறப்பு சட்டத்துடைய நோக்கம். ஆனா அதை வச்சுதான் அந்த மக்களை ஒடுக்கியது ஒன்றிய அரசு. அது காங்கிரசும் சரி, இந்த பாஜகவும் சரி, இந்த சட்டத்தை வைத்துதான் மக்களை ஒடுக்குனாங்க. செவன் சிஸ்டர்ஸ் என்று சொல்லக்கூடிய வடகிழக்கு மாநிலங்கள், மணிப்பூர் உட்பட திரிபுரா உட்பட வடகிழக்கு மாநிலங்கள் 7லயும் இன்றைக்கும் ராணுவ சிறப்பு சட்டம் இருக்கு, காஷ்மீர்லயும் இருக்கு. இந்த சட்டம் என்ன பண்ணும் அப்படின்னா, ஏன்னு கேட்காம எதுக்குன்னு கேட்காம சுட்டு தள்ளுறதுக்கு ராணுவ வீரர்களுக்கு இது அதிகாரத்தை கொடுத்திருக்கு. ஒரு மாநில அரசு நினைச்சா கூட இந்த ராணுவத்தினர் மீது நடவடிக்கை எடுக்க முடியாது. ஒன்றிய அரசு கிட்ட நம்ம குற்றத்தை சொல்லி ரிப்போர்ட் பண்ணி அவங்க அனுமதிச்சாதான் இந்த ராணுவ வீரர்கள் மீது நடவடிக்கை எடுக்க முடியும். சோ மாநில அரசு கையில இல்ல. இந்த ராணுவ சட்டம் சிறப்பு சட்டம் வந்து அமல்ல இருக்கிற பகுதியில ராணுவத்தினுடைய கட்டுப்பாட்டுல அந்த ஊரே இருக்கும், அந்த மாநிலமே இருக்கும். போலீஸ் கூட அங்க வந்து மாநில அரசு கையில இருக்காது. அப்படி இருக்கிற சூழ்நிலையில இப்போ மாநிலமா இருந்த காஷ்மீர் யூனியன் பிரதேசமா மாறி இருக்கு. இப்ப மாநிலம்னா தமிழ்நாடு மாதிரி ஒரு மாநிலம்னா முதலமைச்சர் தான் அதிகாரம் மிக்கவர், ஆளுநர் டம்மி பீஸ் வச்சு அடிச்சு ஓட விடலாம். இன்னும் அங்க மாநிலங்களா இருந்ததை யூனியனா பிரிச்சு லடாக் காஷ்மீர்னு பிரிச்சுட்டாங்க. இந்த லடாக் காஷ்மீர்னு பிரிச்சதுல Kashmir பகுதியில omar abdullah இப்ப முதலமைச்சரா இருக்காரு. இப்ப யூனியனா பிரிச்சதுனால அவங்க கையில போலீஸும் கிடையாது, அவங்க கையில ஆர்மியும் கிடையாது. அவங்களே ஒன்றிய அரசினுடைய கட்டுப்பாட்டுல இருக்கிறாங்க. எப்படி? ஆளுநருக்குத்தான் யூனியன் பிரதேசங்களில் அதிக பவர் இருக்கு. முதலமைச்சர் இங்க நம்ம ஸ்டாலின் ஐயா மாதிரி அங்க ஆளுநருக்கு தான் பவர் யூனியன் பிரதேசங்கள்ல. அப்ப அந்த ஆளுநர் யாரு? பாஜகவுடைய சங்கி, பாஜகவுடைய எடுப்பு. அப்ப அங்க யாருடைய கட்டுப்பாட்டுல இருக்கு? ஒன்றிய அரசினுடைய கட்டுப்பாட்டுல அந்த யூனியன் பிரதேசம் இருக்கு, Kashmir இருக்கு. இதுல எங்க ராணுவத்தை வைக்கணும், எங்க ராணுவத்தை நீக்கணும், எங்க உட்கார வைக்கணும், எங்க எடுக்கணும், எல்லாத்தையும் முடிவு பண்ணுவது ஒன்றிய அரசு. ஆனா சங்கிகள் திட்டமிட்டு omar abdullah மேல பழிய போடுறாங்க. இது எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம். நான் ரொம்ப தெளிவா கேக்குறேன். அவசர அவசரமா ஓடி வந்த நீங்க காஷ்மீருக்கு போகல, காஷ்மீரிகளையும் பார்க்கல, பாதிக்கப்பட்ட மக்களையும் நீங்க பார்க்கல. டெல்லியில கூட தமிழ்நாட்டை சேர்ந்த பாதிக்கப்பட்டவர் இருக்காரு, நீங்க அவரை கூட ஒரு பேச்சு கூட போய் பார்க்கல. துப்பாக்கி குண்டுகள் அடிபட்டவங்க எவ்வளவு பேர் இருக்கிறாங்க, அவங்கள போய் நீங்க பார்க்கவே இல்லை. அப்போ நீங்க காஷ்மீருக்கு போகல, போக மாட்டீங்க. போன மாசம் நீங்க போக வேண்டியது, அங்க பிரச்சனை வரப்போகுதுன்னு உங்களுக்கு இன்டெலிஜென்ஸ் ரிப்போர்ட் வந்த உடனே நீங்க கட் பண்ணிட்டு தெளிவா தப்பிச்சுக்கிட்டீங்க. ஆனா மக்கள்கிட்ட என்ன சொல்லிட்டீங்க? நாங்க தான் இந்த மாநிலத்தை ஆள்றோம் அப்படின்னு. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா நீங்க அனைத்து கட்சி கூட்டத்துக்கு போகல, நீங்க பீகாருக்கு போயிருந்தீங்க. அனைத்து கட்சியினரும் ஒரு கேள்வி கேட்கிறாங்க, நீங்க சிறப்பு நாடாளுமன்றத்தை கூட்டுங்க, நம்ம இது குறித்து விவாதிப்போம், இந்தியாவை பாதுகாக்க வேற என்னென்ன வழி இருக்குன்னு பேசுவோம் அப்படின்னா நீங்க அந்த கூட்டத்தை கூட்ட மாட்டீங்க. ஏன்னா பேசுனா உங்க குட்டுநட்டெல்லாம் வெளியே வந்துரும் அப்படின்னு, உங்க பலவீனம் வெளியே வந்துரும், உங்க அயோக்கியத்தனம் வெளியே வந்துரும்னு நீங்க பயந்துகிட்டு சிறப்பு நாடாளுமன்ற கூட்டத்தையும் நீங்க கூட்ட மாட்டீங்க. இது இப்படி இருக்க நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? omar abdullah மேல நீங்க பழிய போட்டுட்டு இருக்கீங்க. ஆனா அவர் நேற்று சட்டமன்றத்துல இந்த கொடுமையான இந்த தாக்குதலுக்கு கண்டனம் தெரிவிச்சு தீர்மானத்தை நிறைவேற்றிட்டு பேசினாரு. அவ்வளோ உருக்கமான பேச்சு. நான் எந்த முகத்தை வச்சுட்டு இந்த மக்கள்கிட்ட போய் நான் பேசுவேன்? அந்த பாதிக்கப்பட்ட தன்னுடைய உறவை இழந்த அந்த குழந்தைக்கு நான் என்ன வார்த்தைகள்ல ஆறுதல் சொல்ல முடியும்? அவர் என்ன தெரியுமா கேட்டாரு? நீங்க எங்களை தப்பா நினைச்சுக்கிறாதீங்க, நாங்க அப்படி இல்ல, காஷ்மீரிகள் நல்லவர்கள், நீங்க எங்களை பிரிச்சு பார்க்காதீங்க, எங்களை ஒவ்வாமையா பார்க்காதீங்க. ஆனா இங்க பாதிக்கப்பட்ட மக்கள் காஷ்மீரிகளை குறித்து நீங்கள் சொன்ன வார்த்தைகள் எங்களுக்கு மனசுக்காறுதலா இருக்கு. காஷ்மீரிகளை குறித்து நீங்கள் பேசியது உண்மையிலே எங்களுக்கு நம்பிக்கை தரதா இருந்தது அப்படித்தானே சொன்னாங்க. அதை உடைக்கிறது தானே omar abdullah மேலையும் காஷ்மீரிகள் மேலையும் இன்னைக்கு அயோக்கியத்தனத்தை கட்டவிழ்த்து விட்டுட்டு இருந்த கூட்டம். ஏன்னா இந்த பாதிக்கப்பட்ட மக்கள் எல்லாம் காஷ்மீரிகளை கொண்டாட ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்கதான் எங்களுக்கு கடைசி வரை இருந்தாங்க, அவங்கதான் எங்களை பாதுகாத்தாங்க, அவங்கதான் எங்களுக்கு உணவு கொடுத்தாங்க, அவங்கதான் வீட்டுல தங்க வச்சாங்க, அவங்கதான் வந்து பஸ் ஏத்தி விட்டாங்க, அவங்கதான் பிண அறையினுடைய முன்னாடி நின்னாங்க, எனக்கு ரெண்டு அண்ணன் கிடைச்சிருச்சு, இவ்வளவு பேசுனாங்கல்ல.
இவ்வளவு பேசுனாங்கல்ல, அப்ப காஷ்மீரிகளை குறித்தும் நாட்டு மக்களுக்கு ஒரு நல்ல மரியாதை இருக்கும். அதைத்தான் அவர் கேட்டார், எங்களை விட்டுறாதீங்க, எங்களை தனிமைப்படுத்திடாதீங்க, உங்க எல்லாருடைய உதவி இருந்தா மட்டும்தான் இந்த தீவிரவாதத்தை இயக்க முடியும். ஆயுதத்தால் தீவிரவாதத்தை ஒருபோதும் ஒழிக்க முடியாது, ஆனால் மக்கள் எல்லோரும் ஒன்று சேர்ந்தால் பயங்கரவாதத்தை ஒழிக்க முடியும் அப்படின்னு அவர் பேசியிருக்காரு. அதுல ரொம்ப பேசுனது என்ன தெரியுங்களா? நான் வந்து தான் முதலமைச்சர் தான் இந்த சுற்றுலாத்துறையினுடைய அமைச்சரும் கூட, நான் தான் இவங்களை வந்த விருந்தினரை பாதுகாப்பா ஊருக்கு அனுப்பி வச்சிடணும், அந்த குற்றத்தை நான் ஏத்துக்கிறேன், எனக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு. ஆனா இதை சாக்கு வச்சுட்டு காஷ்மீருக்கு மாநில அந்தஸ்து வேண்டும் என்று நான் கேட்க மாட்டேன், குறுகிய புத்தி எனக்கு இல்லை. நான் வந்து காஷ்மீரை மாநிலமாக்கணும்னு தொடர்ந்து போராடுவேன், நாளைக்கு கேட்பேன், நேத்து கேட்டிருக்கேன், ஆனா இன்னைக்கு கேட்க மாட்டேன். இன்னைக்கு நாட்டினுடைய அமைதி எனக்கு முக்கியம், காஷ்மீரை மாநிலமாக மாற்றுங்கள் அப்படின்னு சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி கேட்கிறவன் நான் இல்லை என்று அவர் சொல்லியிருக்காரு. அதுதாங்க மனுஷத்தன்மை. நீங்க ஒமர் அப்துல்லாவை அசிங்கப்படுத்துறீங்க, அவமானப்படுத்துறீங்க, அவர் மேல பழிய போட்டு தப்பிச்சுக்கலாம் அப்படின்னு காவிகள் உள் வேலை பாக்குறீங்க. ஆனா நேர்மையா மன்னிப்பு கேட்டுட்டு, நான் உங்களை பாதுகாக்காம விட்டுட்டேன், என் கையில ராணுவம் கிடையாது, என் கையில போலீஸ் கிடையாது, ஆனாலும் நான் உங்களை பாதுகாத்திருக்கணும்னு சொல்றத மனசு தாங்க கொண்டாட வேண்டிய இடம்.